எல்லாருக்கும் வணக்கம். யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு ஆப் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ஆனா அந்த ஐடியாவுக்கும் அது ஒரு முழு ஆப்பா மாறுறதுக்கும் நடுவுல எவ்ளோ பெரிய கோடிங் வேலை இருக்கு. ரொம்ப கஷ்டமா இருக்கும் இல்லையா? ஆனா இந்த வேலையெல்லாம் ஏஐ பார்த்துக்கிட்டா எப்படி இருக்கும்? இன்னைக்கு அதை சாத்தியமாக்குற ஒரு கருவியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க உள்ள போலாம். இப்போ இருக்கிற ஏஐ கோடிங் டூல்ஸ் பத்தி இந்த ஒரு வரி கரெக்டா சொல்லிருது. அதுங்க நமக்கு ஆப் செஞ்சு தரேன்னு சொல்லும். ஆனா கடைசியில பார்த்தா கோடை காப்பி பண்றது, பேஸ்ட் பண்றது, செக் பண்றதுன்னு எல்லா கடினமான வேலையும் நம்ம தலையில தான் கட்டிவிடும். ஆனா இந்த நிலைமை இனி மாறப்போகுது. ஓகே, அந்த புது சொல்யூஷனை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ இருக்கிற ஏஐ கோடிங் டூல்ஸ் ஏன் நம்மள இவ்ளோ டயர்ட் ஆக்குதுன்னு கொஞ்சம் டீப்பா பாத்துருவோம்.
இங்க பாருங்க, இதுதான் நிஜமான நிலவரம். ஏஐ ஹெல்ப் பண்றேன்னு சொல்லுவோம். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு விண்டோல இருந்து இன்னொரு விண்டோக்கு மாறிக்கிட்டே இருப்போம். கோடை காப்பி பண்ணு, கமெண்ட்டை ரன் பண்ணு, எரர் இருக்கான்னு தேடு, எல்லாம் சரியா வேலை செய்தான்னு டெஸ்ட் பண்ணு. அப்பாடா, இது ஒரு முடிவே இல்லாத மாதிரியே போயிட்டே இருக்கும்.
பிரச்சனையே இங்க தான் ஆரம்பிக்குது. ஏஐ வந்து ஆட்டோமேஷன் எல்லாம் ஈஸின்னு ஒரு கனவை காட்டும். ஆனா நிஜத்துல நாம தான் எல்லா வேலையும் கையால செஞ்சுட்டு இருப்போம். இந்த கேப் தான் டெவலப்பர்ஸை ரொம்பவே சோர்வடைய வைக்குது. இதுக்கு ஒரு நல்ல வழி இருக்க வேணாமா? கண்டிப்பா இருக்கு. அதுதான் கூகுளோட ஆன்டி கிராவிட்டி. இந்த கடினமான வேலைங்கிற பாரத்தையே நம்ம மேல இருந்து எடுத்துட்டு நம்மள அப்படியே மேல தூக்கி விடுற ஒரு புதுவிதமான அப்ரோச் இது. ஆன்டி கிராவிட்டியை ஒரு சாதாரண கோட் ஜெனரேட்டர்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இது அதை விட பல மடங்கு அதிகம். இது ஒரு முழுமையான ஏஐ டெவலப்பர். நம்மளோட ஒரு ஐடியாவை எடுத்துக்கிட்டு அதை ஒரு முழு ஆப்பா மாத்துறதுக்கு என்னென்ன தேவையோ எல்லா வேலையும் இதுவே பார்த்துக்கும்.
இந்த கம்பேரிசனை பாருங்க, வித்தியாசம் உங்களுக்கே புரியும். முன்னாடி நம்ம என்னெல்லாம் செஞ்சோம்? ஃபைல்ஸை மேனேஜ் பண்றது, கமெண்ட்ஸை ரன் பண்றது, டெஸ்ட் பண்றது, தப்பை சரி பண்றது, இது எல்லாத்தையும் நாம தான் கையால செஞ்சோம். ஆனா இப்போ ஆன்டி கிராவிட்டி எல்லாத்தையும் ஆட்டோமேட்டிக்கா செய்யுது. இனிமே நம்ம வேலை செய்யறது இல்ல, வெறும் வழி நடத்துறது மட்டும்தான்.
இதுதான் அந்த மைண்ட் செட் ஷிஃப்ட். இனிமே நீங்க ஒவ்வொரு லைனா கோட் அடிக்கிற ஒரு கோடர் கிடையாது. உங்களுக்கு கீழே வேலை செய்யற ஒரு முழு ஏஐ டெவலப்பர் டீமோட மேனேஜர் நீங்க. இது எப்படி சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்டையே மாத்த போகுதுன்னு பாப்போம் வாங்க.
சரி, ஒரு ஏஐ டீமை மேனேஜ் பண்றதுன்னா அது எப்படி இருக்கும்? சும்மா பேச்சுக்கு சொல்றாங்களா, இல்ல நிஜமாவே எப்படி செய்ய முடியுமா? வாங்க, இந்த ஏஐ டெவலப்பர் டீமை நாம எப்படி வழிநடத்தலாம்னு நேரடியாவே பாத்திரலாம்.
ப்ராசஸ் பாத்தீங்கன்னா அவ்வளோ சிம்பிள். பெரிய செட்டப்லாம் எதுவுமே தேவையில்ல. ஒரு புது ஒர்க் ஸ்பேஸ் கிரியேட் பண்ணுங்க. உங்களுக்கு எப்படி ஒரு ஆப் வேணுமோ அதோட ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுங்க. அதை பத்தி ஒரு ரெண்டு வரி எழுதுங்க. அவ்வளோதான். மிச்ச எல்லா வேலையும் அந்த ஏஐ பாத்துக்கும்.
சரி, இதோட பவரை முழுசா புரிஞ்சிக்க ஒரு சிம்பிளான எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உதாரணத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். ஒரு டு டூ ஆப் அது உருவாக்குவோம்.
நம்ப முடியுதா உங்களால? முழுசா வேலை செய்யற இந்த டு டூ ஆப்பை உருவாக்க ஆனது வெறும் மூணே நிமிஷம்தான். ஒரு வரி கோடு கூட நம்ம எழுதல. நம்ம ஐடியா அப்படியே ஒரு முழு ஆப்பா நம்ம கண்ணு முன்னாடி நிக்குது.
சூப்பரான கேள்வி. இப்பதான் ஆன்டி கிராவிட்டியோட ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு ஃபீச்சரை பத்தி சொல்ல போறேன்.
இதுதான் இதுல இருக்கிற மேஜிக்கே. உங்களுக்கு கோடிங்கே தெரிய வேண்டாம். அந்த ஆப்போட ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எந்த பட்டனை மாத்தணுமோ அதை ரவுண்டு பண்ணி, இந்த பட்டனை கொஞ்சம் பெருசாக்கி பச்சை கலருக்கு மாத்துன்னு எழுதுனா போதும். ஏஐ அதை உங்களுக்காக செஞ்சு முடிச்சிடும். நிஜமாவே ஒரு மேஜிக் மாதிரி இருக்குல்ல?
ஓகே, ஒரு டூ டூ ஆப் ரொம்ப சிம்பிள். ஆனா நிஜ உலகத்துல இருக்கிற காம்ப்ளெக்ஸான வேலைகளை எல்லாம் இந்த டூலால செய்ய முடியுமா? அதை டெஸ்ட் பண்ண இப்போ ஒரு ரியல் டைம் ஸ்டாக் மார்க்கெட் டேஷ்போர்டை உருவாக்குவோம்.
இங்க தான் அந்த ஏஐ டெவலப்பர் டீம்ங்கிற கான்செப்ட் நிஜமாவே உயிர் வாழுது. ஒரே நேரத்துல பல ஏஐ ஏஜென்ட்ஸ் வேலை செய்யறத பாருங்க. ஒரு உண்மையான டெவலப்பர் டீம் மாதிரி ஒன்னு யூஐ டிசைன் பண்ணுது, இன்னொன்னு டேட்டாவை கனெக்ட் பண்ணுது, இன்னொன்னு டெஸ்டிங் எழுதுது. இப்படி வேலையை பிரிச்சுக்கிட்டு செய்யறதால டெவலப்மெண்ட் ஸ்பீட் பல மடங்கு அதிகமாகுது.
இது வரைக்கும் நாம இந்த டூலோட திறமைகளை பார்த்தோம். இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிக்கு வரோம். இந்த டெக்னாலஜி நம்மளோட ரோல், அதாவது ஒரு யூசரா நம்ம அடையாளத்தையே எப்படி மாத்துதுன்னு பார்க்கலாம்.
ஏஐ ஆட்டோமேட்டிக்கா வேலை செஞ்சாலும் கண்ட்ரோல் எப்பவுமே நம்ம கையில தான். இந்த பிளானிங் மோட் அதைத்தான் உறுதி பண்ணுது. ஏஐ எந்த ஒரு பெரிய மாற்றத்தை செய்யறதுக்கு முன்னாடியும் அது என்ன செய்ய போகுதுன்னு ஒரு பிளானா நம்ம கிட்ட காட்டும். நாம ஓகே சொன்னா மட்டும்தான் வேலைய ஆரம்பிக்கும்.
உதாரணத்துக்கு ஆப்ல ஒரு டார்க் மோட் ஆட் பண்றதுக்கான பிளானை இங்க பாருங்க. ஏஐ எவ்ளோ தெளிவா ஸ்டெப் பை ஸ்டெப்பா யோசிக்குதுன்னு தெரியுதா? ஒரு நல்ல டீம் மெம்பர் அவங்க மேனேஜர் கிட்ட பிளானை விளக்குற மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப்பையும் நமக்கு விளக்கிட்டு நாம அப்ரூவலுக்காக வெயிட் பண்ணுது.
அப்போ விஷயம் இதுதான், டெக்னிக்கலா செய்ய வேண்டிய கஷ்டமான வேலைகளை எல்லாம் ஏஐ பாத்துக்கும். நம்ம வேலை என்னன்னா பெரிய ஐடியாவை கொடுக்கறது, சரியான வழியை காட்டுறது, அப்புறம் அதை போடுற பிளானுக்கு ஓகே சொல்றது, அவ்வளவுதான்.
இந்த ஒரு வரி நம்மளோட புது ஐடென்டிட்டியை ரொம்ப கரெக்டா சொல்லிடுது. இதை யூஸ் பண்ணும்போது நீங்க இனிமே ஒரு கோடர் இல்ல, நீங்க ஒரு ஏஐ டெவலப்மெண்ட் டீமோட மேனேஜர். இது எவ்வளோ பெரிய மாற்றம் பாருங்க.
சரி, இந்த ஒரு கேள்வியோட இந்த பகுதியை முடிக்கிறேன். எப்படி செய்யறதுங்கிற டெக்னிக்கல் தடையை ஏஐ பார்த்துக்கும் போது என்ன செய்யறோம்னு மட்டும் நீங்க முடிவு பண்ணா போதும்னா நீங்க ஏதோ உருவாக்குவீங்க. நம்ம கற்பனைக்கு இனி எல்லையே கிடையாது இல்லையா? யோசிச்சு பாருங்க.